வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலில் வந்து எனக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி தயாரிப்பு வந்து 2023ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது 2023 ஆறாம் மாதத்தில் தான் பண்ணியிருக்காங்க. TN 36 registration number கொண்ட வண்டிங்க. கோபி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, ஃபேன்சி நம்பரில் வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 74 HP power கொண்ட இன்ஜினுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஒரே 3113 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய JCB வண்டிங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு பஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு பஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் ஷோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த JCB வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப் பிளேட்டு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப் பிளேட்டு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸெல்லாம் நல்ல நிலையில் தான் இருக்குங்க. பின்னாடி பூமு ஸ்டிக்கினுடைய பின்னு புஸ்ஸு எல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியினுடைய under carriage body cabin good கண்டிஷனுங்க. Front and back பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் JCB car நிலையில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த JCB 3DX வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 31,50,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் JCB கார நிலையில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய JCB வண்டி காரடத்தான் இருக்குதுங்க. தேவைப்படும் JCB car இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். 74 HP power கொண்ட இன்ஜின்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குங்க. JCB 3DXல இது ஏகே மாடல் கொண்ட வண்டிங்க. தேவைப்படும் JCB car இந்த JCB வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.